அல்லல் போக்கும் வீர அனுமன் அமாவாசை தரிசனம். தஞ்சையில் உள்ள பிரதாப வீர அனுமன் என்கிற மூலை அனுமானை தொடர்ந்து 18 அமாவாசைகள் 18 முறை வலம் வந்து வழிபட்டால் நல்ல உடல் நலமும் நீங்காத செல்வமும் குறையாத ஆயுளும் பெறலாம் என்கிறார்கள். விபத்துக்கள், காரிய தடைகள் போன்றவை விலகி சந்தான பாக்கியம் கிட்டும் என்றும், தீய திருஷ்டி, பில்லி, சூனியம், ஏவல், எதிரிகள் தொல்லை விலகும் என்றும் சொல்கிறார்கள். இது தவிர மனவேதனைகள், கஷ்டங்கள் தீரும், வாழ்வில் அமைதி உண்டாகும், நிலையான கல்வி செல்வம் உண்டாகும், தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி உண்டாகும், ஆத்மபலம், மனோபலம், புத்திபலம், தேகபலம், பிராணபலம் உண்டாகும் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. ஒவ்வொரு அமாவாசை அன்றும் மாலை 6:30 மணிக்கு இங்கு கூட்டு வழிபாடு நடைபெறுகிறது. அப்போது 18 முறை கோவிலை வலம் வந்து வழிபடும் வழக்கம் உள்ளது. 56 எலுமிச்சம் பழங்கள் கொண்ட மாலையை 18 பக்தர்கள் ஆளுக்கு ஒன்றாக கொண்டு வந்து 18 முறை கோவிலை வலம் வந்து வழிபடுவதை ஒவ்வொரு அமாவாசை அன்றும் இங்கு காணலாம். அப்படி செய்தால் எப்பேற்பட்ட கிரக தோஷங்களும் உயிருக்கு ஆபத்தான நோய்களும் நீங்குவதாக சொல்கிறார்கள்.